எல்லாமே ஜெயந்தி எல்லாத்துக்குமே ஒரு குட் நைட் சொல்லிட்டு போட்டா. ஜெயா செல்வா. என்னது ஜெயா செல்வான்னு நேம் நல்லா இருக்கா? அது சரி. பாய்மா, love you, love you too Vimmi. Selva comedy பண்றியே செல்வா, சொல்லவே இல்ல. ஜெயா கிட்ட அடி வாங்க போறீங்க. ஜெயந்தி, நமக்கு இதுல ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேளு. ஆன்டிஸ்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும். அதனாலதான் வந்து ஆன்டிஸ்களா பார்த்து பார்த்து கரெக்ட் பண்ண பாக்குறாங்க. வாங்கினா விம்மி கொஞ்சம் தர்றீங்களா? நம்ம தர்சன் தூங்கிட்டாரு, நல்லா தெரியுது. விம்மி இருக்கியா? எனக்கு ஒன்னும் வேணாம், பேசுங்க. போறேன்னு செல்வா. தர்சன் தூங்கிட்டாரு போல வாட்டுக்கு. சடனா அதான் போயிட்டாரு, சைலண்டா போயிட்டாரு. அவருக்கு தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஜெயந்தி, நான் அப்புறம் சந்திப்போம். ஓகே சிவன். எங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க செல்வா. கோவமா போறியா? கோவமா என்னது பாவமா போறியா விம்மி? கோவமா போறியா பாவமா போறியா? தூக்கத்துல போறேன் செல்வா. செம்ம டைலாக். லைவ் ஓனர் அப்புறம் சந்திப்போம் கண்டிப்பா. குமரேசன் பாய், நல்லா இருங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, அப்பதான் வந்து நோட்டிபிகேஷன் காட்டும், சரிங்களா? விம்மி ரொம்ப தூரமா போறாங்க. ஓ, உங்க அம்மாவை அப்போ ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டா போச்சு.
அவங்க அம்மா நான் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க அவங்க செல்லை வாங்கி, சரியா? ரெண்டாவது நான் போற வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ ஆன் பண்ணி ஒரு ஓரமா வச்சிருங்க, சரியா? எனக்கு வாட்ச் அவராவது கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1100 வாட்ச் அவர் கொண்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு 2900 வாட்ச் அவர் வரணும். கஷ்டமா இருக்கு. நீ தூக்கத்துல போனா ஓகே, பட் தூக்கத்துல போனாதான் எனக்கு கஷ்டமா இருக்கும். அது சரி. நல்லா பேசுறீங்க செல்வா நீங்க. செம. பேச்சு டேலண்ட் வேணும். செல்வாக்கு இருக்கு. ஜெயந்தி நல்லா காமெடி டேலண்டா இருக்காங்க. ஜெயா இப்போ ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. நைஸ். என்ன கஷ்டம் செல்வா? டப்பு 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 கஷ்டம். Thanks Vimi. நல்லா பேசுறாங்க ஜெயந்தி. நல்லா ஃபன்னா பேசுறாங்க. நல்லா இருக்கு கேக்குறதுக்கு. எனக்கு தூக்கம் வருது. யாரு ஃபுல் ஃப்ரம் என்ன சொல்ற சொல்லுற? செல்வா உங்களை இல்ல ஜெயாவை சொன்னேன்.